Hi friends, good morning. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது 5 ரூபாய் நாணயம், 1808 to 2006, State Bank of India. இது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா 200வது ஆண்டை நினைவு கூறும் வகையில் தயாரிக்கப்பட்ட நாணயம். இந்த நாணயம் ஸ்டார் குறியீடு உள்ளது. ஹைதராபாத் மின்ட் நாணயம். பொதுவாக நாணயங்கள் எந்த மின்டில் தயாரிக்கப்பட்டது என்பதை பொறுத்து அதன் நிலை மற்றும் அரிய தன்மையை பொறுத்து விலை மாறுபடும். இந்த நாணயம் ஹைதராபாத் மின்ட் தயாரிப்பு 3000 வரை விலை போகும். இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் coinbazaar.com, ebay.com போன்ற வெப்சைட் தளங்களில் விற்பனை செய்யலாம். நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருக்க வேண்டும். எந்தவித டேமேஜும் இருக்கக்கூடாது. அது எந்த மின்டில் தயாரிக்கப்பட்டது, ஒவ்வொரு மின்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக ஹைதராபாத் மின்ட்டு நாணயம் நல்ல விலைக்கு போகும். இந்த நாணயம் நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் 3000 ரூபாய் வரை சில வெப்சைட் தளங்களில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உடைய 200வது ஆண்டு விழாவை கொண்டாடும் வகையில் தயாரிக்கப்பட்ட நாணயம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ஓல்டு காயின் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி காயின் சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.